இப்போ வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மழையால் பாதிக்கப்பட்டு உண்மையாகவே சமைக்க இடம் இல்லாமல் எல்லாம் ஈரத்தோடு அப்படி இருக்கிற ஆட்களுக்காக லண்டன் அம்மா திடீர்னு சொன்னால் அதிரடியாக சொன்னால் டக்குண்டு நான் காசு போட்டு விட்றேன், நீங்கள் கொண்டே அவைக்கு தேவையான உணவை உங்களால் ஏழு மண்டா செய்யுங்க, இல்லாட்டி பான் என்றாலும் வாங்கிக்கணும். கண்டிப்பாக இங்கே இலங்கையில் தேசிய உணவு தான் இந்த பான். அப்போ பான் என்று சொல்லி சொல்கிறதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த பானை வந்து நாங்கள் பேக்கரிக்கு ஆர்டர் பண்ணியிருந்தோம், சொல்லியிருந்தோம். இப்போ இப்போ வாரம் நாங்கள் ஒரு நூறுரூவா பானை வைங்க கொடுக்கு பலதரப்பட்ட குடும்பம் எங்களுக்கு பான் வைங்க வாரம். இப்போ அந்த பேக்கரிக்கு தான் நாங்கள் பான் எடுக்க போகிறோம். இந்த
அதோட வந்து வீட்டை பருப்பு கறி எல்லாத்தையும் வச்சு ஆயத்தப்படுத்திட்டு நாங்கள் பானை டக்குன்னு எடுத்துகிட்டு ஓடி வருவோம்னு சொல்லி வெளிக்கிட போகிறோம்.
வலிக்கிற அப்புறம் என்னென்னு சொன்னால், இந்த லண்டன் அம்மா உண்மையாக அந்த கதை கேட்டோன்னா இந்த வீடியோவில் எங்கள் இலங்கை சம்பந்தமான செய்திகளை பார்த்த
ரெண்டு நாள் கவரச்சில்லின்னு சொல்லதுக்கே அவள் ஏங்கிட்டா, என்ன தர்மி எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி உண்மை பெரிய சந்தோஷமாக இருக்கம்மா. அதோட அவன் அவங்களோட பிள்ளைகளும் சொல்லி இருந்துச்சுன்னாம்மா, அம்மா இப்படியான நேரங்கள்லையம்மா அங்கே வந்து உதவி செய்யணும்னு சொல்லி.
வேறு வேறு
அதோட இந்த சாப்பாடு முக்கியமாக சாப்பாடு தான் முன்னுரிமை. நான் இங்கே வந்து உதவின்னு சொல்கிறது பொது உணவுகள் அதுகளை விட இந்த சாப்பாடு தான் முக்கியமாக அங்கே வந்து செய்யக்கூடிய இடங்கள் இல்லை அவியலுக்கு
ஓ இப்போ பொது உணவு கொடுத்தாலும் ஒரு பை பத்து குடும்பம் பதினஞ்சு குடும்பம் பத்து குடும்பத்துக்கு நாலாயிரம் ரூபாய் அப்படி பிரித்து கொடுத்தாலும் அப்படியே போயிடும். இது வந்து இதாக கொடுக்க பல பலதரப்பட்ட எல்லாரும் ஒரு சந்தோ ஒரு நேரமோ ரெண்டு நேரமோ சந்தோஷமாக சாப்பிட்டு வயிறார இப்போ நிரப்பலாம்னு சொல்லித்தான் இந்த நோக்கத்துக்காக தான் இப்போ சாப்பாடு கொடுக்குறோம்.
சாப்பிடுவினம்.
அது போக இப்போ வந்து சாப்பாடு கொடுப்போம். இந்த தேசிய உணவுன்னு சொல்லி பான் பருப்பு கறியெல்லாம் கொடுத்துட்டு அடுத்த கட்டம் இருக்கு என்ன
ம் அடுத்த கட்டமும் நாங்கள் மீதி காசை வந்து
நாளைக்கு காலமே
என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி இன்னும் நாங்கள் முடிவெடுக்க இல்லை.
முடிவெடுக்கையில் நாளை காலமே. அது போக அதோடு இன்னும் ஒரு நல்ல விஷயம் என்ன சொன்னால், ஒரு கனடாவில் இருக்க அக்கா ஒரு ஆள் கேட்டிருந்தா ஒரு பிறந்த நாளுக்காக உணவு கொடுக்க சொல்லி அவள் டக்குன்னு பார்த்தா இப்படியான சுச்சுவேஷன் நேரம் அது பிறந்த நாள்
நாங்கள் கொடுத்த சொன்ன உடனே அவ டக்குன்ட்டு புரிஞ்சு கொண்டா.
சொன்னால் இல்லை பிறந்த நாள்லாம் டைம் இருந்தாலும் நீங்கள் ஓகே கண்டிப்பாக இப்படியான செய்யணும்னு அவன் ஒரு பணம் அனுப்பியிருந்தால் இதை வந்து நீங்கள் எல்லாருக்கும் படிவாக கொடுங்கன்னு சொல்லி அப்போ அவங்க இப்போ நாங்கள் அடுத்தடுத்த தொடராக என்ன சாப்பாடு
இப்போ அடுத்தடுத்தா நாங்கள் கொடுத்துக்கொண்டு அப்படி இருந்து நாங்கள் இடையில கட் பண்ணி வச்சிருந்த நாங்கள் அது செல்வச்சந்நிதி ஆலயத்தில் ரொம்ப பேர் உணவு கொடுக்குறபடியால் அவைண்ட கொஞ்சம் பணம் போட்டபடியும் எங்கள்கிட்ட இருக்குது. தொடர்ந்து இப்போ நாங்கள் அங்கேயும் கொடுப்போம். அது வந்து நாங்கள் வெள்ளிக்கிழமையெல்லாம் தான் நாங்கள் தீர்மானிச்சிருக்கிறோம் கொடுக்குறதுக்கு. அதை விட இங்கே வந்து இன்னும் கூடுதலாக வில்லங்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் அதை பார்த்து எங்களால் பார்த்து கொண்டிருக்கையிலால நாங்கள் பக்கத்தில் தான் நாங்கள் விட்டுட்டு அங்கால போக இயலாது.
இப்போ பக்கத்து பக்கத்து ஊருக்கார கஷ்டப்பட உண்மையாகவே நாங்கள் பார்த்தா அந்த ஒரு போக இயலாது.
கண்டிப்பாக உண்மையில இன்றைக்கு செஞ்ச லண்டன் அம்மா பிள்ளைகள் சார்பா முழு முழு அந்த குடும்பத்தில் யார் தம்பி தங்கச்சி அங்கிள் எல்லோருக்குமே நாங்கள் நன்றியை இதில் சொல்லிக்கொண்டு இப்போ வந்து நாங்கள் எப்படி என்ன மாதிரி எல்லாம் இந்த உணவை கொண்டு போய் கொடுக்க போகிறோம்னு சொல்லி நீங்கள் பார்க்க போகிறீங்களா என்ன?
ஓகே, இப்போ வந்து நாங்கள் என்ன செய்வோம்?
ஓகே, இப்போ நாங்கள் இப்போ வந்து நாங்கள் பானுக்கு வலிக்கிடுவோம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்கள் புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே,
அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து நாங்கள் பானெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டோம். அது இனிமே போய் எடுக்க வேணும் பேக்கரியில். இப்போ வந்து நாங்கள் பருப்பு காய்ச்சறதுக்காக இந்த தண்ணியெல்லாம் கொதிக்க வச்சுட்டோம். இப்போ பருப்பும் கழுவியாச்சு. பருப்பை போடுங்க.
நாங்கள் அப்படிங்கோ.
ம் பருப்பை போடுங்க. நல்ல ஒரு பருப்பு மெல்லிய தூள் போட்டு வச்சு விட்டோம்னு சொன்னால் ஒரு பானை சாப்பிட ஈஸியாக இருக்கும்.
பருப்பும் பானும் மழைக்கு சாப்பிட அது அதுவும் ஒரு தனியான சுவரா.
ம் அங்கால வந்து பருப்பு கழுவி போட அது ப அவிஞ்ச ஒன்று கொட்டுக்கும். இங்கால வந்து நாங்கள் வளமையாக சமைக்கிற இடங்கள் எல்லாம் பாருங்க, எல்லாம் ஈரம் பட்டு என்ன மாதிரி இருக்குன்ற. எங்களோட வீடு எப்படின்னு சொன்னால் கொட்டில் இருக்கிற வீடுகள் எல்லாம் எப்படி இருப்பினம் நீங்கள் நினைக்கிறீங்க? உண்மையிலே சரியான கஷ்டமாக இருக்குது. நாங்கள் இப்போ இந்த முன் எங்களுடைய கோ இந்த அடுப்பை வச்சு சமைச்சு கொண்டிருக்கிறோம் பாருங்க. இப்போ வந்து நல்ல வடிவா பருப்பெல்லாம் கொதிச்சு இந்த நிறையெல்லாம் அள்ளிட்டேன். இப்போ வந்து அவிஞ்சு ஒன்றுக்கு இன்னும் கொஞ்சம் அவிய தான் நாங்கள் பால் போடணும். இதுக்குள்ள வெங்காயம் மிளகாயெல்லாம் நான் தாளித்து வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், சித்தல் மிளகாய், கடுகு சீரகம் எல்லாம் போட்டு நான் வடிவாக தாளித்து போடுறதுக்காக தாளித்து வச்சிருக்கிறேன். அடுத்தது மிளகு சீரகமும் அப்படியே இடித்து அதுக்குள்ளே தாளிச்சதோடையே சேர்த்து வச்சிருக்கிறேன். இப்போ அவிஞ்சு ஒன்று இருக்குது. இதுக்குள்ளே வந்து நிறையெல்லாம் அள்ளிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நான் குளிருக்கு நிற்க சூப்பராக கிடக்குது. நல்ல நல்ல இதமாக கிடக்கு. இப்படி போட்டுட்டு இருக்கணும். இப்படி இருந்து ஆப்பிள் பழம் வெட்டி வச்சிருக்கிறேன். அப்போ அதை கொண்டாந்து வச்சிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் இந்த குளிர் இந்த குளிர் நேரத்தில் இந்த வெக்க பிடிக்க நல்ல இதமாக இருக்குது. அப்போ ஆப்பிள் பழத்தையும் சாப்பிடுவோம். இப்போ வந்து பருப்பு அவிஞ்சு ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த குளிர் டைமில் நான் இந்த சூட்டு அடுப்பில் வந்து இருக்கேக்கல சும்மா அந்த மாதிரி இருக்குது. அந்த குளிராமல் இருக்குது, நல்ல இதமாக இருக்குது. இப்போ வந்து பருப்பு அவிஞ்சு ஒன்று இருக்குது. மிச்சம் நாங்கள் பாலுகள் உப்பு தூள்கள் எல்லாம் இனிமேல் தான் போட போகிறோம். கொஞ்சம் அவிய விட்டு தான் போட போகிறோம். இப்போ வந்து பருப்பு வந்து நல்லா அவிஞ்சிடுது பாருங்கோ. இந்த நல்ல வடிவை அவிஞ்சிடுது. கொஞ்சம் தண்ணி பிளானில் தான் நான் வந்து இந்த கறியை கட்ட போகிறேன். இப்போ வந்து சின்ன பிள்ளைகளும் சாப்பிட்றபடியால் அளவான தூளாக போடுவோம். ஏன்டா அப்புறம் பச்சை மிளகாய் செத்தல் மிளகாயெல்லாம் நாங்கள் தாளித்து வச்சுருக்கிறோம். இப்போ மெல்லிய அளவான தூளாக போடுவோம். இப்போ வந்து நாங்கள் மஞ்சள் தூள் போடுவோம். அடுத்தது வந்து நாங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்வோம். அடுத்தது வந்து நாங்கள் பாலையும் விட்டுக்கொள்வோம். நல்லா கட்டி பாலாக புழிஞ்சு வச்சுருக்கிறோம், அதையும் விட்டுக்கொள்வோம். இப்படியே நல்ல வடிவாக கலந்துட்டு இங்கே பாருங்க. இன்னும் வந்து நான் தாளிதம் ஒன்றும் போட இல்லை, கடைசியாக தான் போட போகிறேன். இப்போ வந்து எங்களுக்கு பருப்பு கறி வந்து ரெடி ஆகிட்டு இனிமேல் நாங்கள் வந்து அடுப்பை நிப்பாட்டி கொள்ளலாம். ஓகே, இனிமேல் வந்து அடுத்தது தாளிதத்தை போட்டுக்கொள்வோம். அப்படியே கலந்து விடுவோம். கலந்துட்டு அப்படியே மூடி விட்டோம்டா கொஞ்ச நேரத்தால் பாய்க்குள்ளே கட்ட வேண்டியது தான். அளவளவாக அடுத்தடுத்து கட்டுவோம்.
இந்த இப்படி தாளித்து போட்டதால் ஒரு நல்ல ஒரு வாசம் ஒன்றும் பெறும் இந்த பருப்பு கறி. அப்படியே பானோட சாப்பிட வேண்டியதுதான். எல்லாம் மெல்லிய உரைப்பு மெல்லிய எல்லா இதுகளும் இருக்குது. அப்படியே சாப்பிட்டா சரி பானோட. இதையே நாங்கள் இனிமேல் பேக்குக்குள்ளே கட்டிக்கொள்வோம் கொஞ்சம் தாளை ஆற விட்டுட்டு.
கணக்க பான் இருக்கு. தாங்க அப்பாட போன தாங்க. ம் வாங்க நல்லா போகணும். சரி இந்த செருப்பா கட்டி வைங்க. உள்ள செருப்பு போட முடியாது.
இந்த பேக்கரி அடிக்கு வந்துட்டோம். இந்த பார்த்தீங்களா அந்த பானையெல்லாம் நீட்டாக அடுக்கி உள்ளே வச்சிருக்கணும். அங்கே உள்ளே போய் எடுக்கிறாது, அதனால் நாங்கள் வெளியில் நிற்கிறோம். இவர் உள்ளுக்குள்ளே போயிட்டார் எடுக்கிறதுக்கு. இப்போ வெளியில் வேறு வேறு பார்ப்போம். பான் வந்து எடுத்துக்கொண்டு வாரார். என்னண்டு
Auto full.
இந்த ஆட்டோக்குள்ளே பானையெல்லாம் புல்லோட்டா. இந்த பார்த்தீங்களா இதுக்குள்ளே புல்லாக போயிருக்கீங்களா. அது ஏன்னா பானை எடுத்தோன்னு வந்தாச்சே.
Right okay.
பானையெல்லாம்
பாடப்பா பாடப்பா அப்படியே வேற எவ்வளோ கிடக்கண்டு
அம்மா ஆட்டோ ஃபுல்லோட்டானா.
ஆட்டோ கூட ஃபுல்லாக நூறுரூவா தர வாங்குறாங்க.
ஐயோ
பாத்தீங்களா இங்க பாத்தீங்களா? பான் யாரும் பிடிக்கும் பான்
பார்த்தீங்களோ மக்களே? ஆ உயர்த்தி பிடிக்கணும், உயர்த்தி பிடிக்கணும், கவனமாக கொண்டு போகணும். சாப்பிட்ற சாப்பாடு எல்லாம் கொண்டு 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 முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு.
தம்பி தம்பி ஆ வைங்க. அம்மா கொஞ்சம் கிஞ்சம் இல்லை, நூறுரூவா தருப்பானா.
நீங்கள் உரபேக்கில் பானன்னு சொல்லி கடைசி வந்து தயவு செய்து கொமெண்ட் பண்ணாங்கோ. உள்ளதே சொல்லிக்கிறேன்.
இதெல்லாம் என்ன ஒரு வேக்கில் மா வந்து தானே பான் வார்
ஆ மா வந்து தானே பான் வந்து தெரியாது. ஏன் மற்றது எல்லாம் சொப்பினுக்கு மிச்சம்
எல்லாம் நாங்கள் ஒரு வேக்கெல்லாம் நீட்டாக கழுவி காய வச்சு தான் கொண்டு போனோம்.
அதெல்லாம் மா பேக் தான். அந்த சொப்பினுக்கு எல்லாம் கிடக்கு எடுத்து கொண்டு வரோம்.
இங்கே பாருங்க எடுத்து கொண்டு வருவோம்.
பாத்தீங்களா? வெளியே கூட பான் பாருங்க, ஆடுக செடி கொண்டு வந்தேன்.
சரி கொண்டு வந்து பார்த்தீங்களா எவ்வளோ பானண்டு கொண்டாங்க கொண்டாங்க கொஞ்சம் கொண்டா வைங்க, அங்கே வைங்க.
மேசந்து கண்ணாடியோடு
உண்மையில பெரிய சந்தோஷம். அந்த அம்மாவுக்கு முதல் பெரிய நன்றிகளை சொல்லிக்கொண்டு எல்லா ச எல்லா ச கொடுக்குற எல்லா என்னன்னு சொல்கிறது உறவுகளான்னு சொல்கிறது எல்லா உறவுகளும் அவைகளுக்கு நல்ல இதுகளை சொல்லி அவைகள் நல்லா இருக்க வேணும்னு சொல்லி நாங்கள் அவைகளுக்காகவும் வேண்டிக் கொள்ளுகிறோம்.
நன்றி நன்றி. ஆ
உண்மையில எனக்கு இந்த பானுகளை பார்த்ததே அப்படியே மனமெல்லாம் கூசுது. என்னென்னு சொன்னால் இப்படி ஒரு நாள் நான் கிட்ட பான் பார்க்க இல்லை. ஒரு பேக்கரியில் போய் பார்த்துருக்கிறேன். எங்கள் எங்களோட வீட்டுக்கு போல சாப்பாடு வந்திருக்குன்னு சொல்லிக்கல உண்மையில பெரிய சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து அதை இன்னும் ரொம்ப எடுத்து கொண்டு இருக்கிறார், கொண்டு வாரார் பாருங்க. நூறுரூவா தான்டா சும்மாவா அம்மாளே. ஒடியாங்க ஒடியாங்க.
தம்பி நல்ல அங்கேயும் பேக்கரில் சொன்னாங்களா, நல்ல சுறுசுறுப்பாக கிடக்கான்.
அவளை நல்ல ஓ ஆ
ஓ பேக்கரில் சொல்லி சொல்லி சிரிக்கிறாங்க. தம்பி நல்ல கட்டித்தனமாக இருக்கான்.
பார்த்தீங்களா
இங்கால மேப்பம்
உண்மையிலே அம்மா எடுத்து காட்டணும்
இங்கால தாங்கோ.
என்ன
ஓ அப்படியே ரைட். அப்படி இஞ்சால இங்கே இஞ்சால வாங்கோ.
இங்கே வேறுங்க சுற்றி காட்டுங்கோ.
மேசை ஃபுல்லாக பான் தானே
சுத்த வர அப்படியே சாப்பாட்டு மேசை ஃபுல்லாகவே பா
மேசந்த கண்ணாய் ஓஞ்சா
மேசை கண்ணாடி உடையுமோ.
ஆ
இப்போ வந்து நாங்கள் இனிமே அங்கே தான் கொண்டு போய் கையோடையே திருப்பியும் ஆட்டோவிலேயே தோணும். இப்போ நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் காட்டிக்கிட்டி செய்வோணும் செய்யணும் அவ்வளோதான். எங்கட எங்கட க கடமையை சரியாக செய்யணுன்றதுக்காக நாங்கள் இப்படி காட்டியிருக்கிறோம்.
கடமையே சரியாக செய்யணும்.
இல்லைன்னு சொன்னால் ஆட்டோவால் ரக்கி இருக்க தேவையில்லை. இருந்தாலும் பரவாயில்லை, இன்னும் கொஞ்சம் லேட்டாக தான் நாங்கள் வலிக்கிற போகிறோம். இப்போ பருப்பெல்லாம் கட்டிட்டு கொண்டே கொடுப்போமே என்ன பாவங்க.
ஓகே,
இப்போ ஒரு சொட்டு மெல்லிசாக வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஓகே பரவாயில்லை. இன்னும் இது வெயில் வந்து புளியான வெயில் மழை.
இந்த வெயிலுக்கு மழை தான் கண்டிப்பாக வரும்.
ஓ ஓ அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு கறியெல்லாம் நல்ல பேக்குகளே எல்லாம் விட்டு கட்டியாச்சு.
அடுத்த
இங்கே வேறுங்கோ இனிமே போய் நாங்கள் இங்கே கோயிலில் போய் நாங்கள் தொடருவோம். என்ன சாப்பாடை கொண்டு கொடுக்கல தொடருவோம்.
ஓகே சொப்பினா கொடுங்க.
சொப்பினை கொடுங்க நீங்கள் வைக்கட்டுங்க.
முதல்ல எல்லாம் ஒரு சொப்பினா கொடுப்போம். என்ன இந்தாங்க எல்லாம் இப்போ பங்கிட்டு சொப்பினா கொடுங்க. எல்லாருக்கும் ஒரு சொப்பினா கொடுங்க.
ம்
அதுக்கு சே சேரும் துணியமாக்குறாங்க. எல்லாருக்கும் ஒரு சொப்பினா கொடுங்க. எல்லாம் ஒவ்வொன்றா போட்டு போட்டு மினக்கட்டு வேறவே இல்லை.
பாருங்க கறி. ஓ
இந்தாங்க சொப்பினை பங்கிட்டு எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒவ்வொரு சொப்பினா கொடுங்க.
எனக்கு
இந்த பேக் இந்த இந்த ஆ தம்பி இதை சொப்பினை வச்சிருங்கோ. பாரு எல்லாருக்கும் தாரேன் நான். அப்படியே கிடக்கு தொட்டு வெயிட் பண்ணுவோம். எல்லாருக்கும் அப்படியே தாரேன்.
இந்தாங்க கறி கறி
பானை விழுத்தி போட ரைட். இப்போ கறி வாங்காதாங்க கறியை வாங்கி கொண்டு போங்க.
சொப்பின் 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 அங்கே
ஆ
கறி தர இல்லையா?
தாரேன் தாரேன்.
வாரம் வாரம்.
இந்த வேணும்.
ம்
ஆ கறி வாங்காதாங்க கறியை வாங்குவோம், பானை வாங்குவோம். ஆ தம்பி கவனா கொடுங்க. ரைட் ஓகே.
வாரம் வாரம். ம்
கறி கறி எல்லாருக்கும் எல்லாருக்கும் படி வாங்குறாங்க. எல்லாருக்கும் தாரேன். கறி வாங்காதாங்க இந்த
டேய் கரியா பண்ற அபி அபி
பேக் தார் சார்.
ஏன் நவானி அபவானி வேணா
இந்தாங்க பேக் இல்லை தார் தார் தாருங்க. இது எப்படிங்க பேக் சார்? ஓ வாங்கினாக்கிறாங்க இறங்கினீங்கன்னா எல்லாரும் கொடுத்து கொள்ளலாம்.
தம்பி இறக்குங்க. ஓ நம்ம லைனில் வந்தால் சுகமாக இருக்கும். வந்து கொஞ்சம் லைனில் வேற சொன்னீங்க, எனக்கு ஒன்றும் இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது.
ஓ
இப்போ கருதி பாரு பாரு கறியை வைங்க.
ரைட். ஆ அதான் எல்லாரும் ஒரு சொல்ல பிளான் நின்றீங்கன்னா சரி. என்ன கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எல்லாருக்கும் தாரேன், எல்லாரும் கூட தாரேன்.
பாருங்க கறி தரேன் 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 தரேன்.
வாங்க, நீங்க வாங்க.
பாரு பாரு
கறியா
இதை வச்சிருங்க. பேக் பேக் கொண்டு விடுங்க. ம் பாய்
நீங்க வாங்க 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 வாங்க
கறி வச்சுட்டாரா? ஆ வச்சாச்சு. ஓகே.
ஆ தம்பி கவனம் கொடுங்க.
சொன்னாங்க ஒரு சொப்பினேன் இன்னொன்று ஆகலுங்க. நீங்கள் தம்பி இதை வைங்க, இதுக்குள்ள கறி வச்சாச்சு, வைங்க இதுக்குள்ள.
இந்தா கறி
கறி வந்து கறி ஆ கறி இங்கே இங்கே
ரைட் ரைட் ரைட்.
ம் ம் ஓ
இந்த வந்து பேக் எப்படிங்க?
அந்த போய் சொல்லி கொண்டு ஓ நான் வந்துச்சு இப்போ அவ்வளோ வெறி நம்புற கொஞ்சம் வையுங்க
நீங்கள் வாங்கிட்டீங்களா?
ஓ வேறு வேறு சார். ஓகே கொடுத்துருவோம்.
ஓ சுர் சுர் பொறுங்க பொறுங்க, அவர் கொடுப்போம் மாதிரி சொப்பின் சொப்பின் எடுங்க.
வையுங்க. இல்லை நான்
கறி கொடுத்துட்டீங்களா?
ஆ ஆ ஆ கறி கொடுத்துருங்க, கறி கொடுத்துருங்க, கொடுத்துருங்க.
கறியை வைக்கு ஒன்று கிலோ கொடுக்கல போட இருக்கு இஞ்சால். ஆ கிடையாது.
இதுக்கு ஒரு பானை உண்டு வேணும்.
இவர் வார அவருக்கு மட்டும் கொடுங்க. சொப்பின் எடுங்க, சொப்பின் எடுங்க.
சரி சண்முகநாதன் வந்துட்டு சண்முகநாதன். ஆ ஆ நம்ம நம்ம ஆ ஆ ரைட். ஒரு பேக் கொண்டு
கொடுங்க, கொடுத்து விடு.
தம்பிட்டாயா பேக் அப்படிங்க பாட்டு துறத்துங்க. ஓகே,
ம்
இந்த இந்த பேக்கை மாற்றுவோமே, நாளைக்கு வேணும்.
ஆ சரி, அப்போ அதை அதில் கொடுங்க.
ம்
போட்டாங்க.
ஓ கவனம் தம்பி, இந்த பானை கவனம் கொடுங்க. இந்த மாட்டை இந்த அந்த ஆட்டை துரத்துங்கோ
இப்போ என்ன கொடுத்தீங்க?
எனக்கு கொண்டு வாங்க.
சார்.
கடற்கரையில் இருக்கிறேன்னா
சரி சரி சரி, எல்லாருக்கும் தார் தாங்க கொடுங்க.
இந்தாங்க,
எல்லாரும் எல்லாருக்கும் வடிவா தார்.
பிடிங்க வார். இந்த இதுக்குள்ள வைங்க கறி.
ரெண்டு கடை இன்னொரு கடை.
நான் இந்த பேக்கை பிடிங்க சொல்லணும்.
சரி சரி.
ரைட். இந்தா
பொறுங்க பொறுங்க வார்.
நான் தொப்பினா பிடிங்க.
அந்த அவருக்கு கொண்டு விடுங்க.
ஓ அதற்கு தான் ஒரு கறியை வச்சுருக்கோம். தம்பி பான் கவனம் முடித்து போடக்கூடாது.
ஐயோ,
வந்தாச்சு.
அந்த அவருக்கு கொடுக்கல இவ்வளோ சொன்னீங்க.
அவர் மகன்கிட்ட கொடுத்தாச்சு ரெண்டு மகன்.
பொறுங்க, புளுத்தி போடக்கூடாதா? பொறுங்க, வேறு வெப்ப வச்சு கொடுப்பேன்.
இந்த வீட்டில் நாலு பேர் இருந்தால் ரெண்டரை பணம் வாங்குவோம். இருக்கிறாங்க என்ன கொண்டு எறியா நாலு பேர் இருந்தால் ரெண்டரை பணம் வாங்குவோம். என்ன
அங்கே இங்கே வே வேகி வேக கொடுப்போம்மா.
வாங்க வாங்க
கொடுங்க கொடுங்க, வைப்போம். இன்னும் ஒன்று இன்னொன்று கொடுங்க. இதுக்குள்ள வைங்க, இதுக்குள்ள வைங்க. கறி வச்சதா? பாரு, இன்னும் ஒன்று தான். ஒரு சொப்பின ஒன்று தாங்க வேறு.
பாரு.
இங்கே
ஓ வாங்காதாக்கள் முதல் வாங்குவோம்.
இன்னொன்று தானே
ஓ
பாருங்க,
யாருக்கு அண்ணா இந்த இந்த பேக் எப்படிங்க
இங்கே இருக்கணும். பாரு கறி.
ஒரு ஆள் வேற இல்லை கொடுத்துருக்காங்க.
எப்படிங்க
ம் சரி சரி,
தானே. ஆ
சார்? தம்பி தாரன்
சரி, அங்கே இந்த ஊரில் நிற்பேன், பெரிய ஊரில்.
கறி வச்சு கொடுங்க.
பார் ஒரு நிமிஷம் இல்லைங்க
சொப்பின் தாங்க உண்டா?
தம்பி. இந்த விலை கொடுங்க, விலை கொடுங்க.
இல்லை
கவனமா. ஆ ரைட்.
விடுங்க விடுங்க பார்.
சரியா போடும்.
சரிங்க.
சரி தம்பி இறங்குங்க வார.
கறியை வாங்கி அதான் கறி வேணும். ம் பையங்க ஒரு பாருங்க விரட்டுக்குமா. இதுக்குள்ள வையுங்க விரட்டுக்கும், இதுக்கு வையுங்க விரட்டுக்கும். சொப்பின் வைக்கல தம்பி.
அது புதுசாக வராக்களை கொடுப்போம் வேணாம்.
இங்கே விழுத்த போகிறான். இந்த வந்துட்டு
ஆ யாரும் ஆ ரைட். சரி வெள்ளத்துக்கு ரெண்டு அம்மா இருங்க. நம்ம கறியை கொடுங்க, கறியை கொடுங்க தம்பி.
கறியை கொடுங்க,
சரி அதை விடுங்க. அது ஆ வேண்டாம் வேண்டாம் விடுங்க.
இவரை கொடுங்க. ஆ ஆ
ஓ ஓ
கொடுங்க, இவரை கொடுப்போம்.
பையன்
உளுத்தி போடக்கூடாது தம்பி, உளுத்தி போடக்கூடாது.
தம்பி பான் வெளுத்தி போடக்கூடாது, கவனம்.
ம்
எந்த ஓ வாங்கிட்டீங்களா? ஓகே. ஆ எத்தனை பேர் வாங்கி கொடுங்க.
சரி கொடுங்க, இந்தாங்க கொடுத்து விடுங்க.
வேற மூன்று பேர் ரெண்டாவது வாங்கி வாங்கி கொடுங்க.
மூன்று பேருக்கா
இந்தா.
கறி கொடுங்க தம்பி, ஒன்றுக்கு இதுக்குள்ள கறியை வைங்க. மற்ற இன்னொரு சொப்பிடுங்க, மூண்டா கறி வச்சு விடுங்க அதுக்குள்ள.
சரியா.
இப்போ வந்து கிடக்கிற கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை கொண்டு போய் இன்னும் ஒரு ஆக்கள் ஏரியாவில் இருக்காங்க, கொண்டு போய் கொடுக்க போயினோம். தாராளமாக உணவெல்லாம் கொடுத்தாச்சு, சாப்பாடெல்லாம் அப்படி இருந்தும் கிடக்கு.
அப்போ
இங்கே இன்னும் இருக்கு. இன்னும் நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண மாட்டோம், கொடுத்துட்டு போகலாம்.
பார்த்து யாரும் புதுசாக வந்தால் கொடுப்போம். தம்பி சாய்க்கு
இங்கே இது இருக்கு, அடுத்து விடுங்க, எல்லாம் கொட்டு பட்டு போய் கிடக்கு.
என்ன தூள் வரா பான் தூள்.
இது இதில் எல்லாம் எடுத்து இங்கே பேசேனா?
ஆ
ஆ ஆ சரி
அங்கே அவட்ட யார்கிட்ட கொடுத்து விட்டு ஆ ஆளை கொண்ட கொடுங்க, ஆளை கொண்ட கொடுங்க.
எடுங்க சொப்பு
சொப்பின் பேக் அதுக்கு இல்லையா? சின்ன
கிடாக்கு சொப்பு.
இங்கிட்டு வராது தம்பி கவனம்.
தம்பி அங்கே மூட்டை வைக்கல.
ம்
டீ பூவாதுடா டீ.
ஓகே. பான் இருக்குல்ல?
ஓ இருக்கு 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 இருக்கு. இது அவளுங்க இருக்கா?
ஆ சரி சரி தாரேன் தாரேன் இருக்குண்ணே. உண்மை உண்மை தாரேன் இருக்கு தாரேன்.
கறி கொடுத்துட்டீங்களா? நான் இல்லை.
ஓ பேக் பிடிங்க. சரியா? இவாக்கு ஒரு பேக்கை கொடுங்க.
எடுங்க.
கரையில் வந்தானே. ஆ, பரவாயில்ல பரவாயில்ல.
கறி இல்லையோ?
ஐயோ, இது இப்படி இதே ஒன்று இந்த மழை நேரம்.
அதுதானே சுமந்தியில் எல்லாம் கொடுத்து விட்டு விட்டாச்சு.
அவன் சும்மா நான் நாலரை பாருங்க அதுக்கு
ஆ அநியாயமாக போ அவன் கு இப்போ வந்து நாங்கள் சாப்பாடுகள் எல்லாம் கொண்டு போய் வடிவாக கொடுத்துட்டு, அதாவது என்ன பான் தானே உங்களுக்கு தெரியும் பழமையாக.
அதுக்கு கொடுத்து விட்றேன்.
அந்த அம்மா சொன்னவ எங்களை கஷ்டப்பட வேண்டாம், ஆனால் எங்களுக்குமே மழை தான் இருந்து
ஆனால் இந்த நேரம் எல்லாரும் வயிறு நிறைய சாப்பிட்ற இந்த பான் உண்டு தான் படிவா.
பான் ஒன்று தான், நாங்களே பான் தான், நாங்களும் பான் தான். உண்மையே அதே இப்பத்திய நேரம் சும்மா நேரமே பானை சாப்பிட்டீங்கன்னா மழை நேரம் அதே இல்லை. என்ன இப்போ வந்து குடு எல்லோருக்குமே நாங்கள் இல்லாத அளவில் கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு ஆள் வந்து வீட்டில் ஒரு ஆள் இருந்தாலும் ஒரு ராத்தில் தான். அதாவது எல்லோருக்குமே நாங்கள் அதை பாதியாகாமலுக்கு நல்ல வடிவாக நீட்டாக எல்லாருக்கும் கறியோடு கொடுத்துருக்குறோம். அவையில நல்ல மனசார கொண்டு போயினோம். உண்மை அதான் ஒரு நல்ல விஷயம். அதோட அந்த அம்மா செஞ்ச அம்மாவுக்கு தான் முதல் எல்லோருக்கும் எல்லா வேண்ட வீட்டு எல்லா குடும்ப தங்கச்சி தம்பி எல்லா அங்கிள் எல்லோருக்குமே நல்ல நன்றியை தான் நாங்கள் இதில் சொல்ல வேணும். வேறு நாங்கள் எல்லோருமே சந்தோஷமாக போகிறோம். அவ்வளோ சந்தோஷமும் அவிகளுக்கு கிடைக்கும். ஏன்னா
ஏன்னா எல்லாருக்கும் மனம் வயிறு குளிர எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. இன்னும் மீதி இருக்குது என்ன மீதி நாளை
மீதி நாளை அவவோட காசுன்ற மீதி இருக்குது. உண்மையில இப்படி செய்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கோம். எனக்கு அதை சொல்லவே வார்த்தை இல்லாமல் இருக்குது. ஒரு சின்ன ஒரு சொல்லுத்தான் தர்மினி எப்படி இருக்கிறீங்க, எங்களையும் வார்த்தைக்கு வார்த்தை எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்குறதும் காணாமல் இருக்குது. அதோட இந்த வழியில் இருக்கிற எல்லோருக்குமே தாங்கள் அப்படி இருந்து கொண்டு இங்கே இதில் பார்க்க இல்லாமல் இருக்காமன்னு சொல்லி உணவை கொடுக்குறதுக்கும் பெரிய சந்தோஷமாக இருக்குது. அதோட வெளியிலாக்கள் கூடி வந்து இந்த உணவை வாங்கிட்டு போயிருக்கணும், சந்தோஷம். அதோட வந்து மீதி பணம் வந்து எங்கள்கிட்ட இருக்குது. அதுவும் நாளைக்கு அதை அந்த காலமை கொடுத்துட்டு நாங்கள் அந்த வீடியோவையும் உங்களுக்கு போடுவோம்.
காலமைக்கு
உண்மைக்கு சந்தோஷம், அதுகளுடைய சந்தோஷம்தான் எங்களுக்கு தேவை. என்ன
இப்படியே தொடராக வந்து மழை வந்துன்றது நீங்கள் உண்மையாக இதை விட நாங்கள் நாளை கா நாளைக்கு வேறு ஒரு இடத்துக்கு கொடுக்க போகிறோம். இப்படி ஒவ்வொரு இடமா இன்றைக்கு டெலிஃபோன் பண்ண எங்கே இடத்துக்கு கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்லி நாளை பின்னரம் கனடாவிலேருந்து ஒரு அக்கா தந்த காசு அங்கே ஆட்கள் கூட இப்போ இன்றைய நூறுரூவா தான் வாங்கினாங்க.
கொடு.
நாளைக்கு என்ன ஒவ்வொரு ஏரியாவாக நாங்கள் டெலிஃபோன் அடிச்சுன்னா உண்மையாக ஓகே நீங்கள் உங்களை சிறு சிறு உதவி ஒரு சின்ன காசு அனுப்பினால் காணும். நாங்கள் பானண்டா கூட வடிவாக சந்தோஷமாக எல்லா இடங்களுக்கும் நான் கொடுத்து கொள்வோம். என்ன
கண்டிப்பாக நாங்களும் நீங்களும் எதுவும் இப்படி எல்லாருக்கும் உங்களோட இரக்கத்தை பார்த்து கொடுக்கணும்னு நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து எங்களோட இங்கேயே ரொம்ப பேர் இருக்கிறோம். நாங்கள் அதுகளை வெளியில் தெரியப்படுத்துறது இல்லை. சில பேர் வீடியோவில் வர மாட்டோம், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தானே. நாங்களும் அதை சில பேர் சொல்லிவிடுமே, எனவே இந்த முகத்தை கட் பண்ணி போடுங்கன்னு சொல்லி. ஆனால் அவியல் பெருசுப்படுத்துகிற இல்லை.
நாங்கள் ஒரு மன மனசு மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி பொம்பளை பிள்ளையெல்லாம் எடுக்காமல் தான் இந்த இதை கொடுக்குறது.
ஏற்ற மாதிரி உண்மையில என்னன்னு சொல்கிறதா பெரிய சந்தோஷம். அதை இதை விட வேறு என்ன வேணுமென்ற அளவில் உணவு கொடுத்தாச்சுது. உண்மையில கொடுத்த அந்த குடும்பம் எல்லோருக்குமே நல்ல புண்ணியமாக இது போய் சேரும். ஏன்னா
ஓ எல்லாம் அந்த அந்த அம்மா உண்மையாக அந்த லண்டன் அம்மாட குடும்பத்துக்கு எங்கள் எங்கள் சார்பாக நன்றியை சொல்லிக்கிறோம், அவங்க சார்பாக நன்றியை சொல்லிக்கொண்டு இது சம்மத்த எல்லாம் எல்லாம் அவன் செயலண்ட எல்லாம் நல்லபடியாக அம்மா நினைக்கிறதெல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லி நாங்களும் மனதார வாழ்த்தி அம்மா வந்து ஒரு நேர்த்திக்கான தேவம் இல்லை, இப்போ ஒரு இரக்க குணத்தெலாம் தந்தவ அந்த குணமே அம்மா கனகாலத்துக்கு வாழ வைக்கும்னு சொல்லி நாங்களும் உண்மையாகவே இதில் சந்தோஷமாக சொல்கிறோம்.
ம் நடக்கும். ம் இரக்க குணம். ஓகே, இனிமேல் வந்து நாங்கள் இனிமேல் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். தொடர ரெண்டு வீடியோ விட்டுட்டோம் என்ன.
இன்றைய காலமே ஒரு வீடியோ நாளை காலமே இந்த அம்மாண்ட உணவு மீதி பணத்துக்கு நாங்கள் அதுக்கேற்ற சாப்பாட்டு பொருட்கள் சொல்லி வாங்கி நாளை கொடுக்குறத ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். okay,
Okay okay like பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.